வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே பஞ்ச பூதங்களும் நவ கிரகங்களும் உங்களை நல்லா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்தை வேண்டி நான் இந்த பதிவை ஸ்டார்ட் பண்றேன். நிறைய பேர் போன் பண்ணி மாத பலன்களே கொஞ்சம் போடுங்க, பிளான் பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்காகவே இப்போ நாம ஜூலை மாதத்துடைய பலன்கள் என்ன, எந்த விஷயம் நல்லா இருக்கும், எந்த விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, ஜாக்கிரதையா இருக்கணும், எது நடக்கும் எது நடக்காது, பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். ஜூலை மாசத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட CHITHIRAI நட்சத்திரத்தின் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், SWATHI நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், VISAGAM நட்சத்திரத்தின் 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்களை உள்ளடக்கிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முக்கியமாக வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு வேலை கட்டாயம் கிடைக்கும். அதே நேரம் கிடைச்ச வேலையை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க இடத்துல, தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்க இடத்துல நீங்க ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் வேலை செய்வீங்க. உங்களுடைய கடின உழைப்பு உங்களுக்கு பலன் தரும், பதவி உயர்வு, ஊதிய உயர்வை பெற்று தரும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு முக்கியமான மாதமாக இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு இருக்கும். பணம் விஷயத்துல, பொருளாதாரம் விஷயத்துல, வேலை விஷயத்துல, தொழில் விஷயத்துல, தொழில் முன்னேற்றத்துல எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. சூப்பரா தூளா அட்டகாசமா இருக்கு. இந்த காதல் மற்றும் குடும்ப உறவுல மட்டும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். சில சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவி உறவுல சில எதிர்பாராத வகையில மாற்றங்கள் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களால ஏற்படும் கருத்து வேறுபாடுகளால மன கஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால பேசும்போது கொஞ்சம் கவனமா ஜாக்கிரதையா பேசுங்க, யோசிச்சு பேசுங்க. நீங்க எவ்வளவுதான் சூப்பரா தூளா அட்டகாசமா பேசுற ஆளா இருந்தாலும், கம்யூனிகேஷன்ல எக்ஸலண்டா இருந்தாலும், இந்த மாதம் கணவன் மனைவி இடையே, காதலர்கள் இடையே சின்ன சின்ன பிரச்சனை வரத்துக்கு, பேச்சாலேயே பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நண்பர்களுடனும் குடும்ப உறுப்பினர்களுடனும் மனக்கசப்பு ஏற்படலாம். எது எப்படியோ குழந்தைகளுடனான உறவு மகிழ்ச்சியா இருக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். பொருளாதார முன்னேற்றம், நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய நிதி அபவ் ஆவரேஜ் அப்படின்னு சொல்ற மாதிரி ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. நீங்களே ஜெயிச்ச மாதிரி ஒரு ஃபீலை இந்த மாசம் உங்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு வருமானம் இருக்கும். இது வரைக்கும் வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு இருந்த நிலை மாறி வரவு கேற்ற செலவு, செலவு கேற்ற வரவு கட்டாயம் இருக்கும். அதே நேரம் அதிகமா பணம் இருக்குது அப்படின்றது கேள்விக்குறிதான். முடிஞ்ச வரைக்கும் சம்பாதிக்கிற பணத்தை செலவு பண்ணும் பொழுது யோசிச்சு செலவு பண்ணுங்க. கடன்களை கொஞ்சம் கொஞ்சமா அடைக்கிறது ரொம்ப நல்லது. அதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏன்னாக்கா குரு பகவானுடைய பார்வை உங்க ராசியில இருக்கு.
அதனால இந்த காலகட்டத்துல நம்மளுடைய பணம், நம்ம சம்பாதிக்கிற பணம் எந்த இடத்துல விரயமாகுது, வீணா போகுது அப்படின்றத பத்தி நீங்க யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ரூபாயையும் நீங்க சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பணத்துல தேவையில்லாத செலவுகளை இப்பொழுது உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் சரி, சூரிய பகவானும் சரி தடுப்பாரு, உங்களை நல்லா பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதனால பொறுப்பற்ற முறைகள்ல உங்களால கொள்முதல் செய்யவே முடியாது. அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா உங்களுக்கு புதன் பகவானும் அவர் தான் நவ கிரகங்கள்ல அக்கவுண்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் உங்களுக்கு இப்போ சாதகமான சூழ்நிலையில இருக்கிறதால நீங்க என்ன செலவு பண்றீங்க அப்படின்றத நீங்களே கண்காணிக்க ஆரம்பிப்பீங்க. தேவையில்லாத பொருட்களை இதுக்கு முன்னாடில நீங்க அவசரப்பட்டு வாங்கியிருந்தாலும் இந்த மாதம் அதை நீங்க அவாய்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எது எப்படியோ உங்களுடைய பணத்தை நீங்க எப்படி செலவு பண்றீங்க அப்படின்றத சிந்திக்க நேரம் ஒதுக்குவதன் மூலம், அக்கவுண்ட்ஸ் நோட்ல எழுதுவதன் மூலம் எதிர்காலத்துல பணத்தை நீங்க சேமிக்க முடியும். அதன் மூலம் உங்களுக்கு இருக்கும் கடன்களை அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். எனக்கா இந்த ராசியில இருந்து நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணதுல ஏகப்பட்ட கடன் இருக்குங்க. லட்சக்கணக்கில் வச்சிருக்கவங்களும் சரி, கோடிக்கணக்கில் வச்சிருக்கவங்களும் சரி, கடனால எவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்றத நம்ம கிட்ட ஷேர் பண்ணிருக்கீங்க. அதற்கான பரிகாரத்தையும் சூட்சமத்தையும் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. நம்மள நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்திருக்கோம், உதவி செஞ்சிருக்கோம். இந்த காலகட்டத்துல குரு பகவானும் சரி, புதன் பகவானும் சரி, சுக்கிரன் மற்றும் சூரிய பகவானும் சரி உங்களுக்கு அந்த கடனை அடைப்பதற்கு உதவி செய்ய ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் முழுவதும் வியாழக்கிழமைகள்ல நவகிரகத்தை சுத்தி வர்றது, கொண்டை கடலை மாலையை நவகிரகங்களில் குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கும் மாலையை அணிவித்து வர உங்களுடைய வாழ்க்கையில நிதிநிலை பக்கவா முன்னேறும் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கட்டாயம் கிடைக்குங்க. நல்ல வேலை கிடைக்குதோ இல்லையோ, வருமானத்துக்கான வழி இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்கு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய ப்ராஜெக்ட்டுக்கு நீங்க மூவ் ஆகலாம். நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு கிடைக்கலாம். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். அதனால நீங்க எப்பயுமே சுறுசுறுப்பா சுத்திக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய முதலாளிகளும் சரி, சூப்பர்வைசர் சீனியரும் சரி, உங்களுக்கு தேவையான விஷயத்துல உதவிகரமாக இருப்பாங்க. நியாயமான மற்றும் பயனளிக்கும் முன்னேற்றத்தை நீங்க இந்த காலகட்டத்துல பார்த்தே தருவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியிலுமே சக ஊழியர்கள் உங்கள் பின்னாலேயே இருந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க, உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை பலுவும் ஒரு சிலருக்கு அதிகமா இருக்கும். ஏன்னா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமா வருது. அதை நீங்க பக்காவா செஞ்சு முடிப்பீங்க. அதன் மூலம் உங்களுக்கு தேவையான அவார்டு, ரிவார்டு எல்லாமே எதிர்காலத்துல வரப்போகுதுங்க. குறிச்சு வச்சுக்கோங்க. நீங்க இந்த மீடியா கலைத்துறையில இருக்கீங்க, இந்த சினிமா, நாடகம், டிவி, நடனம், நாட்டியம், பேச்சு போட்டி, படம் வரைகிறது, டிசைனிங் பண்றவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் அற்புதமான மாசமா இருக்கும். கூடவே இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட, பெண்கள் சம்பந்தப்பட்ட, மருத்துவம், மருந்துகள் சம்பந்தப்பட்ட தொழிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த ஐடி துறையில, எம்என்சில, பிபிஓல வேலை செய்யறவங்களுக்கு இந்த மாதம் மிக சிறந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது பொருளாதாரத்திலையும் இருக்கலாம், உங்களுடைய வேலையிலையும் இருக்கலாம், உங்களுடைய மனநிலையிலையும் இருக்கலாம். ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நிறைய பேர் என்ன பண்றாங்க, இந்த வேலை இல்ல, வேலை கிடைக்கல, வேலையில பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு சாமியை வேண்டுறாங்க, என்னென்னவோ கோயிலுக்கு போறாங்க, எவ்வளவு தூரமா டிராவல் பண்ணி போறாங்க. ஆனா நீங்க உங்களுடைய உத்தியோகத்துல மேன்மை பெறவும், நல்ல வேலை கிடைக்கவும், வேலையில இருக்க பிரச்சனைகள் எல்லாம் விலகவும் சனி பகவானை வழிபடணுங்க. முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமைகள்ல நான்வெஜ் சாப்பிடறத, அசைவம் சாப்பிடறத அவாய்ட் பண்ணுங்க. முடிஞ்சா பக்கத்துல இருக்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அட்லீஸ்ட் நவகிரகத்தை சுத்தி வந்து சனி பகவான் கிட்ட வேண்டிக்குங்க. ஏன்னா அவர்தான் ஒரு மனிதனுடைய ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழில் வேலை முன்னேறணும் அப்படின்னா அவர் தாங்க உங்களுக்கு முக்கியமான கடவுள். இதுக்கு பின்னாடி சயின்ஸும் இருக்கு. சனி பகவான் தான் சனிக்கிழமைக்குரிய கிரகம். அந்த சனிக்கிழமைகள்ல நீங்க விரதம் இருந்து வேண்டி கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. இந்த மாசம் உங்களுடைய தொழிலை, வேலையை விரிவுபடுத்த நினைக்கலாம். அந்த எண்ணமே உங்களுக்கு ஒரு திருப்பு முனையா அமையுங்க. ஏன்னா தொழிலை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ இனிமே நீங்க திட்டமிட்டு செயல்படுவீங்க. அந்த திட்டம் எதிர்காலத்துல வரும் ஆபத்துகளை தவிர்க்க உதவும். உங்களுடைய வாடிக்கையாளர்களை பெருக்கிறதுக்கும் வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து நீங்க நடந்துக்கிறதுக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டா இருக்க போறாரு. புதன் பகவான் சந்தை நிலவரம் என்ன, எந்த பொருட்கள் எந்த காலகட்டத்துல எந்த இடத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத உங்களுக்கு பக்கவா பளிச்சுன்னு புரிய வைப்பாரு. அதே நேரம் எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு இல்லாம யோசிச்சு செயல்படுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணமானவங்க, திருமணம் செஞ்சுக்க போறவங்க எல்லாருக்குமே நல்லாதான் இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியில படுது. அதனால இந்த இடத்துல குரு பகவான் பாக்குறதால இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். நீங்க லவ்ல, அஃபேர்ல, ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த காலகட்டத்துல சரி வீட்டுல பேசுவோம், பெர்மிஷன் வாங்குவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதற்கான காலகட்டம் இந்த ஜூலை மாசம் கிடையாது. ஒரு மாசம் தள்ளி போடுங்க, எல்லாமே கண்டிப்பா நல்லா தான் இருக்கும். ஏன்னா நீங்க கேட்கிற இடத்துல உங்களுக்கு ஆதரவு கிடைக்கணும்ல, அதற்கான காலகட்டம் வந்துகிட்டே இருக்குங்க. அதே நேரம் காதலர்களுக்கு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம், காரசார விவாதங்கள் நடக்கலாம். நீங்க ஒண்ணு பண்ணலாம்னு சொல்லுவீங்க, உங்களுடைய பார்ட்னர் வேற ஒரு ஐடியாவை சொல்லுவாங்க. நீங்க வேலையை பத்தி, தொழிலை பத்தி, வருமானத்தை பத்தி நீங்க பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்க ஃபேமிலி ட்ரிப் பத்தி, கோயிலுக்கு போலாம், வேற எங்கேயாவது போலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஒருத்தர் ஃபியூச்சர் பத்தி யோசிப்பீங்க, ஒருத்தர் ஜாப் பத்தி யோசிப்பீங்க, ஒருத்தவங்க எதிர்காலத்தை பத்தி யோசிப்பீங்க, ஒருத்தவங்க வேலையை பத்தி, வருமானத்தை பத்தி, தொழிலை பத்தி யோசிப்பீங்க. இப்படி நீங்க மாத்தி மாத்தி யோசிக்கிறதால எந்த ஒரு பிரச்சனைகளையும் ஆர்குமெண்ட்டையும் டெவலப் பண்ணிக்காம அதை அப்படியே அந்த இடத்துலயே விடுங்க, எல்லாமே சரியாயிடும். அதுக்கு அடுத்தது உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா உங்களுடைய உடல் நலத்துல கவனம் தேவைங்க. உங்களுக்கான கிரகங்கள் அப்படிதான் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வெளியில ஹோட்டல்ல உணவுகள் உண்பதை தவிர்ப்பது ரொம்ப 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 நல்லதுங்க. வீட்டில் சமைத்த உணவை சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க. அது உங்களுடைய ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, நீங்க செய்யற ரெகுலரா பண்ற வேலைகளை மாத்தாதீங்க. நீங்க ஒரு ஜிம்முக்கு போறீங்க, ஒரு ரன்னிங் பிராக்டிஸ் பண்றீங்க, சைக்கிளிங் ஏதாவது பண்றீங்க, யோகா பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த ரொட்டீன் டெய்லி என்ன செய்யறீங்களோ அதை நீங்க ரெகுலரா செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு சிலருக்கு இந்த மாசத்துல இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆல மனசு கொஞ்சம் மந்தமா இருக்கும். சரி ஓகே நாளைக்கு போய்க்கலாம், நாளைக்கு போய்க்கலாம், அடுத்த வாரம் போய்க்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால ரெகுலரா என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ டெய்லி ஒரு ஹாஃப் அன் அவர் எக்ஸசைஸ் பண்றது, நடக்கிறது, ஜாகிங் பண்றது, இது எல்லாமே உங்களுடைய உடம்ப ஃபிட்டா வச்சுக்க முடியும். நிறைய பேரு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, டென்ஷனா இருக்கு, ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாவே இருக்குங்க. அதனால நான் சரியா சாப்பிடல, என் உடம்ப நான் சரியா பாத்துக்கல, ஜிம்முக்கெல்லாம் போல, எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் இப்ப கால் பண்ணி சொல்லியிருக்கீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மாறும். ஏன்னா இந்த 12 ராசிகள்ல இந்த ஜூலை மாசத்துல உடல்நிலையை நல்லா பாத்துக்க வேண்டிய ஒரு 4 ராசிக்காரர்களை நீங்க ஒரு முக்கியமான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் என்ன நடந்தாலும் சரி நான் ரெகுலரா ஃபிட்னஸ் பண்ணுவோம்பா, ஜிம்முக்கு போவோம்பா, ஜாகிங் பண்ணுவோம்பா அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா லைஃப் சூப்பரா அப்படியே போயிட்டே இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்க பிரச்சனைகள் எல்லாம் விலகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் உங்களுடைய மனநிலையை கொஞ்சம் கிளியரா வச்சுக்கோங்க. கொஞ்சம் யோசிச்சு பேசுனீங்க அப்படின்னாலே, பொறுமையா இருந்தீங்க அப்படின்னாலே பெருமை வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம் வாங்குவாங்க, தங்க நகைகள் வாங்குவாங்க. நிறைய பேர் வண்டி மாத்திட்டு புதுசா வண்டி வாங்குவாங்க. அது எல்லாத்துக்குமே இந்த மாசம் சாதகமா தான் இருக்கு. நீங்க நினைக்கிற விஷயம் எல்லாமே நடக்கும். எப்பனா உங்களுடைய மனசை நீங்க கண்ட்ரோல் பண்ணும் பொழுது. ஒரு சிலர் நம்முடைய வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்கை இந்த மாசத்துல முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் வீட்டை ரெனோவேட் பண்ணுவீங்க, புதுப்பிப்பீங்க. ஒரு புதுசா ரூம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க. வேலையையும் ஒரு சிலர் ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், மனை, நிலம் வாங்குறத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் சூப்பரா ஸ்ட்ராங்கான இடத்துக்கு போக போறாரு. அவர் தான் நிலங்களின் அதிபதி அப்படின்றது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவர் நல்லா இருக்கிறதால கட்டாயமா நீங்க நல்லா இருக்க போறீங்க. அட்லீஸ்ட் உங்க வீட்டை சின்னதாவது ஆல்டர் பண்ணுவீங்க. அதே நேரம் ராகு பகவான் எதையுமே சின்னதாலாம் யோசிக்க மாட்டார். பண்றது எல்லாமே பெருசு பெருசா நினைக்க வைப்பார், செய்ய வைப்பார், வாங்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் பெருசா கடனை வாங்கி ஸ்டார்ட் பண்ணாம நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க செய்யறதுல கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னாலே போதும். இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நினைக்காத விஷயங்கள் எல்லாம், நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. நடக்க ஆரம்பிக்கும் ஒரு மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் நல கஷ்டம், எதை தொட்டாலும் நஷ்டம் அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே இன்பத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பை அதிமுக்கியமான கிரகங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. நிறைய பேர் புதுசா கத்துக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க, புதிய கோர்ஸ்ல போய் சேருவாங்க, படிப்பாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் இன்டர்வியூல ஆப்போசிட்ல இருக்கவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறி இருக்கலாம், கம்யூனிகேஷனே கொஞ்சம் வீக்கா இருக்கலாம். ஆனா இப்போ கம்யூனிகேஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குங்க, நல்ல முன்னேற்றத்தை பெறும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களுடைய எண்ணம் போலவே நடக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல முருக பெருமான வழிபடுறது உங்களுக்கு ஏகப்பட்ட அனுகூலத்தை கொடுக்குங்க. முடிஞ்சா இந்த மாசத்துல அறுபடை வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு காரிய தடைகளை விலக்கி காரிய சித்தியை உண்டு பண்ணும், வெற்றி கிடைக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் கார்த்திகேயன் வழிபாடு, கந்த சஷ்டி கவசத்தை தினந்தோறும் நீங்க சொல்றது, இல்லைன்னா அதை ஒலிக்க செய்து நீங்க கேட்கறது, இதன் மூலியமா உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டியை உங்களால பெருக்கிக்க முடியும். நிறைய நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி ஈர்க்க முடியும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.